உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைந்து இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற பொதுத் தேர்தல் தொடர்பான விடயங்களை ஒவ்வொரு நாளும் அங்குள்ள நிலைமைகளை எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார். அதேபோல் இன்றும் கூட எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் ஜனண்ணா, அன்புறவுகளுக்கு நேரம் வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் முதலில் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் தமிழரசு கட்சியிடம் நிறைய பிளவு இருக்கின்ற என்ற விடயங்கள் தெரியும். சுமந்திரன் அந்த தமிழரசு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார் என்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். பலர் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். தமிழரசு கட்சி குளறுபடி இருக்கின்ற நேரத்தில் சுமந்திரன், அதாவது அந்த நரித்தந்திரம் என்று ரணிலை சொல்லுவார்கள் இல்லையா, அதே போல் அவரோடு பக்கத்திலிருந்து பழகியரோ என்னோ தெரிய சுமந்திரனுக்கும் இந்த தந்திரம் நரித்தந்திரம் வந்திருக்கின்ற என்ற சிலர் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். அவர் அனுரகுமர திசநாயக்காவை போய் தனியாக சந்தித்திருப்பதாக செய்திகள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன அறிந்தீர்கள்? என்ன காரணத்துக்காக அனுரகுமார திசநாயக்காவை தனியாக போய் சந்தித்தார் என்ற விடயங்களை கூறுங்கள்.
சோழியன் குடுமி சும்மா ஆடாதென்ற ஒரு முதுமொழி ஒன்று இருக்கின்றது. அநுரகுமர திசநாயக்காவை ஸ்ரீதரன் அவர்கள் போய் சந்தித்த விடயத்தை நாங்கள் முன்னர் தெரியப்படுத்தியிருந்தோம். ஆகவே ஸ்ரீதரன் போய் அநுரகுமர திசநாயக்காவோடு சந்தித்தவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பில் இருக்கின்ற முஸ்லிம் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் வந்து ஸ்ரீதரனுடன் அனுர டீல், இது நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும், இதிலே ஒரு பாரிய சதித்திட்டம் இருப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதாவது ஸ்ரீதரனை போய் அநுரகுமர திசநாயக்கா சந்திக்க வேண்டிய தேவை என்ன? அது ஸ்ரீதரன் பொது வேட்பாளரை ஆதரித்தவர். பொது வேட்பாளரை ஆதரித்த ஒருவரோடு அநுரகுமர திசநாயக்கா சந்திக்கின்றார் என்று சொன்னால், அப்ப இதற்கு முன்னரே இவர்களுக்குள்ளே இது ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்திருக்கின்றது, உடன்பாடுகள் இருந்திருக்கின்றது. அந்த டீலின் அடிப்படையில் தான் இவர் போய் ஸ்ரீதரனோடு சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாகவும், எங்களுடைய அணியிலே சுமந்திரன் இருக்கின்றார், அப்படி என்று சொன்னால் சுமந்திரனை அவர் சந்தித்திருக்க வேண்டும், எதற்கு ஸ்ரீதரனை சந்தித்தார் என்ற வகையிலே உடனடியாகவே அதுக்கான எதிர்வினை வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அது வெளிவந்த கையோடையே அடுத்ததாக சுமந்திரன் அநுரகுமர திசநாயக்காவை போய் சந்தித்ததாக செய்தி வந்தது. அதை பாருங்கள் எப்படி இந்த நகர்வுகள் இடம்பெறுகின்றது என்பதை. அது மட்டுமல்ல, இவர் சென்று சந்திப்பிலே முக்கியமாக இந்த பார் லைசன்ஸ் விடயங்களைத்தான் அவர் முன்னுரிமை கொடுத்து பேசியதாக அறியக்கூடியதாக இருக்கின்றார். அதாவது பார் பெர்மிட் வழங்கப்பட்ட விடயங்களிலே அதோடு சம்பந்தப்பட்டவருடைய விவரங்களை நாட்டு மக்களுக்கு அறிவிப்பதாக கூறிய அநுரகுமர திசநாயக்கா ஏன் இந்த விடயங்களில் மௌனம் காக்கின்றார்? இதிலே ஏற்படுகின்ற தாமதம் அவருக்கும் இந்த விடயங்களோடு ஏதோ தொடர்பு இருக்கின்றது, இல்லை இதிலே ஏதாவது நன்மைகள் அடைய பார்க்கின்றார் என்பதாக நாட்டு மக்கள் சந்தேகம் கொள்ளக்கூடும். ஆகவே உடனடியாக நீங்கள் அந்த பார் லைசன்ஸ் விவகாரங்களை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவே அநுரகுமர திசநாயக்கா அதுக்கு பதிலளித்திருக்கின்றார். அந்த விடயங்கள் எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. யார் யார் எடுத்தார்கள், இந்த மாதிரியான விவரங்கள் ஆய்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது அந்த பணிகள் நிறைவு பெற்றதுக்கு பின்னர் அது வெளியிடப்படும் என்று உடனே மிக விரைவாகவே அது வெளியிடப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை திரும்பவும் வலியுறுத்தி இருக்கின்றார். அதே நேரத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அந்த விவரங்களை வெளியிடுங்கள். எங்களுடைய மக்கள் மிக புத்திசாலிகள், எங்களுடைய மக்கள் மிக இலகுவாக கண்டறிந்து விடுவார்கள் யார் யார் இந்த விடயங்களிலே சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை மக்கள் கண்டறிந்து விடுவார்கள். நீங்கள் ஆய்வு செய்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் உங்களிடம் இருக்கின்ற தகவல்களை நீங்கள் உடனடியாகவே வெளியிடுங்கள் என்ற வகையிலே அவர் அது அந்த விடயங்களை மீளவும் அழுத்தி பேசியதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதோடு அரசியலமைப்பு, புதிய அரசியலமைப்பின் ஊடாக இந்த விடயங்களை கையாளுகின்ற போது அந்த புதிய அரசியலமைப்பு விடயத்திலே தான் தன்னுடைய பங்களிப்பை ஆற்ற முடியும் என்ற வகையிலும் மேலும் பல விடயங்களை அங்கே உரையாடி இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக அந்த பார் லைசன்ஸ் விடயத்தில் இவர் அங்கே போய் நிற்கின்ற இந்த இவர் காட்டுகின்ற ஆர்வத்தை பார்க்கின்ற போது நாங்கள் கடந்த நிகழ்ச்சியிலே பார்த்திருந்தோம், ரணில் விக்ரமசிங்க தான் இதனுடைய சூத்திரதாரி. இப்போது விளங்குகின்றது ரணில் விக்ரமசிங்கவும் சுமந்திரனும் இணைந்து போட்ட ஒரு சூழ்ச்சி, ஒரு பொறிவடி தான் இந்த பார் லைசன்ஸ் விவகாரம் என்பது இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதாவது இவருடைய ஆர்வக்கோளாறுத்தனமான நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது ஆபரேஷன் சுமந்திரனுடைய இலக்கு இப்போது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது என்றால் நாங்கள் பார்க்க முடியும். அதாவது ஆபரேஷன் சுமந்திரனுடைய தொடக்கம் 2010 தேசிய பட்டியல் ஊடாக பின்கதவு வழியாக கொண்டு வரப்பட்டார். அவர் கொண்டு வரப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலிலே அவருடைய வகிபாகம் எப்படி தமிழ் தேசிய அரசியலை சிதைத்தது, தமிழ் மக்களுடைய அரசியல் பலமாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு சிறுக சிறுக சிதைக்கப்பட்டு இறுதியாக கடந்த 2022ஆம் ஆண்டுக்கு பின்னர் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் போது அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு முற்றாகவே சிதைவடைந்து தமிழரசு கட்சி அதிலிருந்து வெளியேறியது. இப்போது அந்த தமிழரசு கட்சியும் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னராக தமிழ் மக்களுடைய அரசியல் பலமாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைக்கப்பட்டது. இலங்கையிலே தமிழ் மக்களுடைய நான் நினைக்கிறேன் 1949ஆம் ஆண்டு சமஷ்டி கோரிக்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட தமிழரசு கட்சி இன்று தமிழ் மக்களாலே வெறுத்து ஒதுக்கப்படுகின்ற நிலை மட்டுமல்ல, அது தன்னைத்தானே சவக்குழிக்குள் போட்டு மண்ணை அள்ளி போடு மூடுகின்ற அந்த கடைசி கட்டத்திலே வந்திருக்கின்றது. அது காலாவதியாக போகக்கூடிய அந்த இறுதி தருணத்தை தமிழரசு கட்சி காத்து கொண்டிருக்கின்றது இந்த தேர்தலுக்காக. ஆகவே ஆபரேஷன் சுமந்திரனுடைய கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அவர் ஆற்றிய அந்த கைங்கரியம், சிங்களத்தினுடைய முகவராக இருந்து கொண்டு தமிழ் தேசியத்தை அழிக்கின்ற செயல்பாட்டினுடைய இறுதி வடிவம் இப்போது அது. இவர் அநுரகுமார திசநாயக்காவோடு திரும்ப திரும்ப அதை உடனே வெளியிடுங்கள், உடனே வெளியிடுங்கள் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே இவர்கள் அனைவரையுமே இல்லாதொழிக்க வேண்டும். இந்த பார் லைசன்ஸ் விஷயத்திலே தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொடர்பட்டிருக்கின்ற விடயமாக அரசியல் புரசலாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவர்களுடைய பெயர்கள் இதிலே வெளிவருவதென்ற பட்சத்திலே வேட்பாளர்கள் பட்டியலிலே ஏற்கனவே அவர் சங்கு சின்னத்தோடு கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை மீறி பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினருக்கு கட்சியிலே இடமில்லை என்பதாக கூறிக்கொண்டிருப்பவர், அது தமிழ் மக்களுடைய கூட்டு முடிவுக்கு எதிரானதாக இருக்கும் என்ற ஒரு அச்சம் அவருக்கு இருக்கின்றது. அது ஏனையவர்களுக்கு, அதிலிருந்து வெளியேற்றப்படுபவர்களுக்கு ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்போதான் அவருடைய அந்த கள்ளத்தனமான மூளை வேலை செய்கின்றது. பார் லைசன்ஸ் விடயத்திலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் சிக்குவார்களாக இருந்தால் அவருக்கு வேலை மிக சுலபமாக போய்விடும். தமிழரசு கட்சிக்குள்ளும் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம், இவ்வாறான ஊழல் பேர்வழிகளை நாங்கள் தமிழரசு கட்சிக்குள் இடம் கொடுக்க முடியாது என்று கூறுகின்ற போது மக்கள் ஏதோ தமிழரசு கட்சிக்காரர் மக்கள் என்று நாங்கள் கூற முடியாது, தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு கணிசமானவர்கள் அது பரவாயில்ல, அது சரியான விடயம்தான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடும். அதே நேரத்தில் இவர்களை ஏனைய வெளியே இருப்பவர்கள் அரவணைப்பதிலே ஒரு சின்ன சிக்கல், இவர்களுடைய அந்த பெருமானம் குறைக்கப்படும். ஆகவே இவர் ஒன்று தமிழரசு கட்சியை இவ்வாறாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களை நடுத்தருவில விட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம், அதே நேரத்தில் தனக்கு எதிர்த்தளத்தில் இருக்கின்ற இந்த தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பார் லைசன்ஸ் விடயத்திலே சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது நீதியரசர் சார்ல்ஸ் நிமலநாதன் போன்றவருடைய பெயர்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றன. ஏனையவர்களுடைய பெயர்களும் வருகின்ற போது ஒட்டுமொத்தமாகவே இது தன்னை தவிர இங்காலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தாங்கெல்லாம் புனிதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் தன்னை தவிர ஏனையவர்கள் எல்லோருமே பார் லைசன்ஸ் மூலமாக இதை தவறாக பயன்படுத்தி மக்களுக்கு துரோகம் செய்திருக்கின்றார் என்ற வகையிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டு இந்த தேர்தலிலே கணிசமாக தன்னுடைய ஒரு செல்வாக்கை தக்க வைக்க முடியும் என்ற ஒரு நப்பாசையோடு இந்த விடயத்தை அவர் அங்கே அரங்கேற்றிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது முழுக்க முழுக்க ரணில் சுமந்திரன் அவர்கள் அந்த தரப்பு இணைந்து போட்ட நாடு. ஏனால் இவர்கள் இணைந்து போட்டதனால்தான் இவருக்கு தெரியும் இந்த விடயம் எப்படி சிக்கலாக வரப்போகின்றது. ஆகவே இந்த விடயத்திலே தான் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக இவர் தான் அதிலே சம்பந்தப்படாமல் ஏனையவர்கள் எல்லாரையுமே ஏதோ ஒரு விதத்திலே ஆசை காட்டியோ இல்லை அதற்கான வாய்ப்புகளை தூண்டியோ அந்த பார் லைசன்ஸ் விடயத்திலே எல்லோரையுமே சிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது திட்டமிட்ட வகையிலே, நன்கு திட்டமிட்ட வகையிலே தமிழ் தரப்பினர், இதற்காக தமிழ் தரப்பினரை நாங்கள் நியாயப்படுத்த முற்படவில்லை. ஆனால் சுமந்திரன் அநுரகுமார திசநாயக்காவை சந்தித்து இதை உடனடியாகவே நீங்கள் வெளியிடுங்கள் என்று அவர், அதாவது வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாக, இந்த தேர்தலுக்கு முன்னதாக இந்த விடயங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று வலியுறுத்தியனுடைய நோக்கம் இவர்கள் இப்படியான விடயங்களை ஒன்று இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படாவிட்டால் கூட ரணில் அரசாங்கத்தோடு இருந்து இதை மெல்ல கசிய விட்டு இதிலே ஒரு நெருக்கடியை கொடுத்திருப்பார்கள். இப்போது அநுரகுமர திசநாயக்க ஊழலுக்கு எதிரான ஒரு அரசாக அமைந்திருக்கின்ற பட்சத்திலே அவர் ஊடாக இதை செய்கின்ற போது இவர்களுக்கு இன்னும் மேலும் ஒரு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது ரணில் சுமோ நாடகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகவும் பார்க்க முடியும். ஆபரேஷன் சுமந்திரனுடைய ஒரு இறுதி கட்டத்தினுடைய ஒரு காட்சியாகவும் நாங்கள் இதை பார்க்க முடியும். அவர் நம்புகின்றார், இதன் மூலமாக தமிழ் தேசிய அரசியலை முற்றிலுமாகவே இல்லாதொழித்து விட்டு சிங்கள தேசத்தோடு உறவாடுகின்ற அந்த இணக்க அரசியலின் ஊடாக தன்னுடைய இருப்பை தக்க வைக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவர் இந்த விடயங்களை அவர் தீவிரப்படுத்தி இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நவம்பர் 14ஆம் தேதி தமிழ் மக்கள் எப்படியான ஒரு செய்தியை, ஒரு பதிலை இந்த அனைத்து தரப்பினருக்கும் வழங்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் நவம்பர் 14ஆம் தேதி காத்திருப்போம்.
இனி நீங்கள் ரணில் விக்ரமசிங்காவுடைய ஊழல் தொடர்பாக அவருடைய அந்த செயல்பாடுகள் தொடர்பாக நீங்கள் கூறும்பொழுது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ராமேந்திரன், ரணில் மைத்திரி கூட்டு ஆட்சி நடந்த பொழுது, நல்ல ஆட்சி நடந்த பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தது தமிழரசு கட்சி. அப்பொழுது தமிழரசு கட்சி எந்த ஒரு நிபந்தனைகளை முன்வைக்காமல் முழு ஆதரவையும் வழங்கினது. அந்த முழு ஆதரவு வழங்கியதற்கு பெட்டி பெட்டியாக பணம் கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதில் முன்னிலையில் நின்று செயல்பட்டவர் சுமந்திரனும் காலம் சென்ற இரா சம்பந்தன் அவர்கள் இருவரும் தான் முன்னிலையில் நின்று அந்த வேலை திட்டத்தை செய்தார்கள் என்று கூறினார்கள். இது தொடர்பாக விசாரிப்பார்களா?
உண்மையிலே அதுதான் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல சந்தர்ப்பங்களிலே கோடி கோடியாக பெட்டிகளை இந்த பார் லைசன்ஸ் விடயத்திலே சுமந்திரன் அதிலே ஒரு சம்பந்தப்பட்டவராக இருந்து கொண்டு அதிலே மிக எச்சரிக்கையாக அதிலே தன்னுடைய பெயர் வராத வகையிலே பார்த்து கொண்டாலும் கடந்த காலங்களிலெல்லாம் கோடி கோடியாக வாங்கி கொண்டு அரசாங்கத்துக்கு நிபந்தனை ஆதரவுகளை வழங்கிய விடயங்கள் எல்லாம் நிச்சயமாக யாருமே மறுத்துவிட முடியாது. ஆகவே அநுரகுமர திசநாயக்க அரசாங்கம் சகல விடயங்களையுமே இதிலே கரிசனை கொண்டு இது அனைத்துமே மக்களுடைய வரிப்பணம் தான் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்களுடைய வரிப்பணத்தை மீட்கின்ற அந்த நடவடிக்கையிலே இந்த விடயங்களையும் கரிசனையோடு பார்க்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சுமந்திரன் அவர்களுடைய விடயத்தினுடைய பாரபட்சத்தை நாங்கள் இங்கே காட்ட முடியும். இன்று அவர் போய் பார் லைசன்ஸை உடனடியாகவே வெளியிடுங்கள், அவர் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருப்பவர் சொல்கின்றார், நாங்கள் மேலதிக தரவுகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம், அதெல்லாம் அந்த ஆய்வு பணிகள் முடிவடைந்த பிற்பாடு வெளியிடப்படும் என்று கூறுகின்ற போது, இல்லை இல்லை அது மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், நீங்கள் உடனே வெளியிடுங்கள் என்று இவ்வளவு அவசரப்படுபவர் ஏன் மத்திய வங்கி பிணைமுறை மோசடி உள்ளிட்ட நாட்டினுடைய ஆயிரக்கணக்கான கோடிகளை சுரண்டிய ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தென்னிலங்கை தரப்பினருடைய விவகாரத்தை அனுரவிடம் வலியுறுத்தவில்லை? அனுர தரப்பினர் அந்த விடயத்தையும் கூறியிருந்தார்கள். நாட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட பணங்களை மீள நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம், மத்திய வங்கி பிணைமுறை மோசடி, சீனி வரியிலே செய்யப்பட்ட மோசடி, இன்னும் பல ஏராளமான மோசடிகள், ஒவ்வொரு மோசடிகளும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் அந்த மோசடியின் மூலமாக கொள்ளையிடப்பட்டிருக்கின்றது, திருடப்பட்டிருக்கின்றது. நாட்டு மக்களுடைய வரிப்பணம், நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் ஏதோ வரிகள் அடிப்படையிலே நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொத்து இவ்வாறு இடைத்தரகர்கள் மூலமாக அரசில் இருந்தவர்களினால் திருடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாகவும் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று அநுரகுமர திசநாயக்க பகிரங்கமாக கூறியிருந்தார். தன்னுடைய மேசையிலே 2 கோப்புகள் இருக்கின்றன, அது ரணில் விக்ரமசிங்க தொடர்பான கோப்புகள் என்ற விடயத்தை தேர்தலுக்கு முன்னர் கூட அவர் மிக பகிரங்கமாக கூறியிருந்தார். ஆனால் இன்று வரை அது தொடர்பாக எந்த நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. ஆனால் அது தொடர்பாக இப்ப இந்த ஒரு தீவிரமான ஒரு எதிர்வினையை ஆற்றுவதை நாங்கள் அவதானிக்க முடியவில்லை. ஆகவே சுமந்திரன் அவர்கள் ஊழலுக்கு எதிராகவும் இவ்வாறான முறைகேடுகளுக்கு எதிராகவும் குரல் கொடுப்பவராக இருந்திருந்தால் நிச்சயமாக அநுரகுமர திசாநாயக்காவோடு அந்த விடயத்தை தான் பேசியிருக்க வேண்டும். இது தமிழ் தேசிய அரசியலோடு சம்பந்தப்பட்ட விடயம். அது மக்களுக்கு எனி பெயர் வந்தால் என்ன வராவிட்டால் என்ன, இதில் இருக்கிற அத்தனை பேருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகளான என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த பார் லைசன்ஸ் விடயத்தை அம்பலப்படுத்துவதென மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்தாகிவிட்டது. இனிமேல் இதை கொண்டு வருவதனூடாக இதை எதையுமே சாதிக்க முடியாது. வேணுமென்றால் அந்த 300 பார்களுக்கும் தமிழ் பகுதியில் வழங்கப்பட்ட உள்ளிட்ட மொத்தம் 300 பார்களுக்குமான அனுமதியை ரத்து செய்ய முடியும். அதை தவிர இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஒரு பண இழப்பு இல்லை. ஆனால் அரசாங்கத்துக்கு நாட்டு மக்களுக்கு இவ்வாறான பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான கோடி ஊழல்களை செய்த அந்த ராஜபக்சே குடும்பம் உள்ளிட்ட தென்னிலங்கை தரப்பினரை ஏன் இவர் காப்பாற்ற முற்படுகின்றார்? அது தொடர்பாக எதுவுமே அங்கே அநுரகுமர திசநாயக்காவிடம் பேசியதாக தகவல் இல்லையே. இன்று ராஜபக்சேக்கள் பகிரங்கமாகவே ஜனாதிபதி அநுரகுமர திசநாயக்கா உள்ளிட்டவர்கள் கூறினார்கள், இந்த ராஜபக்சேக்கள் நாட்டினுடைய மக்களுடைய வளங்களையும் சொத்துக்களையும் கொள்ளையடித்து உகண்டா போன்ற நாடுகளிலே கோடி கோடி கோடிக்கணக்கான டாலர்களை கொண்டே பதுக்கி வைத்திருக்கின்றார்கள். அவை அனைத்துமே மீட்கப்பட்டு நாட்டுடைமையாக்கப்படும் என்ற ஒரு செய்தியை அவர்கள் கூறியிருந்தார்கள். இன்று வரை அது தொடர்பாக இந்த தகவல்களும் இல்லை. இன்று நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் கொக்கரிக்கின்றார்கள். ஜேவிபியினர் அபாண்டமாக எங்கள் மீது குற்றம் சாட்டினார்கள். இன்று வரை அதை நிரூபிக்க முடியவில்லை. ஆகவே உடனடியாகவே அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான உண்மைத்தன்மைகளை கொண்டு வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இனிமேல் எங்கள் மீது இவ்வாறு சேறு பூசுகின்ற நடவடிக்கையை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம் என்பதாக நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன தரப்பினர் கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அவ்வாறு செய்தவர்களை கொக்கரிக்கின்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் மெத்தன போக்கோடு இருப்பதாகத்தான் பொதுமக்களுடைய பார்வை இருக்கின்றது. சில விடயங்கள் அதிரடியாக மேற்கொண்டாலும் இப்படியான நடவடிக்கைகளிலே அவர்கள் எதை பிரதானமாக கூறினார்களோ தங்களுடைய தேர்தல் சுலோகங்களாக அந்த விடயங்களிலே இன்னும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. உண்மையிலே அதுக்கு காலவாசங்கள் அவர்கள் அந்த தகவல்கள் தெரிந்திருந்தாலும் ஆவண ரீதியாக விஞ்ஞானபூர்வமாக அந்த விடயங்கள் உறுதி செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை ஊடாக அவர்கள் தப்பிவிடாத வகையில் தான் அவர்கள் அந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் ஒரு ஊழல்கள் தொடர்பாக முறைகேடு தொடர்பாக சுமந்திரன் கரிசனை காட்டுகின்ற இது உண்மையாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்காவோடு பேசியிருக்க வேண்டும். ஆகவே இதை பேசாமல் இந்த விடயத்தை மட்டும் பேசுகின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு இதில் உள்நோக்கம் இருக்கின்றது. அதே போன்று இந்த பாரிய மோசடிகளோடு சேர்த்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நல்லாட்சி காலம் உள்ளிட்ட தரப்புகளிலே கைகளை உயர்த்திவிட்டு பொத்தான்களை அமர்த்திவிட்டு கோடி கோடியாக பெற்ற விடயங்களையும் அநுரகுமர திசநாயக்க அரசாங்கம் கவனத்தில் எடுத்து அதை விசாரித்து அதை மக்கள் மன்றத்திலே கொண்டு வருவார்களாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியும்.
நிச்சயமாக எத்தனையோ ஊழல்கள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு நடந்து ஏறியிருக்கின்றது. அதனால் தான் அந்த நாடு அதல பாதாளத்துக்குள் தள்ளப்பட்டது. சரியான நியாயமான நீதியான வகையில் இவற்றை கண்டுபிடித்து உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு, இலங்கை தீவில் நடந்து முடிந்த அரசு தலைவர் தேர்தல் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது இலங்கை தீவில். அதேபோல் பூகோள அரசியலிலும் மாற்றம் ஏற்பட்ட என்ற விடயங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு தெரியாதவர் ஆட்சிக்கு வந்திருப்பது, அதை எப்படி கையாளுவது என்று அவர்களுக்கு புதிராக இருக்கின்ற நேரத்தில் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கர் அவர்கள் இலங்கைக்கு ஒரு நாள் பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அங்கே வந்து ஜனாதிபதி அநுரகுமர திசநாயக்காவை சந்தித்திருந்தார், பிரதமர் ஹரணி அவர்களை சந்தித்திருந்தார், ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்திருந்தார், சஜித் பிரேமதாஸ் அவர்களை சந்தித்து சென்றிருக்கின்றார். ஒரே நாளில் அனைவரையும் சந்தித்து டெல்லிக்கு பறந்து விட்டார். என்ன நடந்தது இந்த சந்திப்பு உண்டாக?
உண்மையிலே நாங்கள் அவர் முக்கியமாக இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துகின்ற நோக்கத்திலே முதலாவதாக கடந்த கால பாரம்பரியங்களின் அடிப்படையிலே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் இந்தியாவுக்கு முதல் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு இந்தியாவினுடைய ஒரு நட்பு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே அநுரகுமர திசநாயக்கா பதவியேற்றதுக்கு பிற்பாடு அவ்வாறான நிலைப்பாட்டின் அடிப்படையிலே இந்தியாவுக்கான பயணத்தை உறுதி செய்கின்ற வகையிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அழைப்பை நேரடியாக கையளிக்கின்ற வகையில் தான் அவருடைய பயணம் அமைந்திருந்தது. அதே நேரத்திலே கடந்த ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இந்தியா விரும்பிய ஆட்சி மாற்றத்தை இலங்கையில கொண்டு வர முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அதற்கு மக்கள் இடம் கொடுக்கவில்லை. அந்த மக்களுடைய மாற்றத்துக்கான முனைப்பை கடந்து முனைப்பை இந்த இந்தியாவினுடைய சதி நடவடிக்கைகள் அவர்கள் ஈடு கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில் தான் இந்த ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதிலே அவர்களுடைய எல்லா தரப்பினர், எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் அவர்களையும் சந்தித்து என்ன நடைபெறுகின்றது என்ற விடயங்களை அவர் அறிந்து செல்ல முற்பட்டிருப்பார். இந்த நாட்டினுடைய விடயங்கள், அவர்களுடைய மன ஓட்டங்கள், இல்லை ஒரு தரப்போடு மட்டும் தாங்கள் இல்லை என்பதை காட்டுவதற்காக எல்லோருடனும் அவர் அந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் தமிழ் தரப்போடும் இன்றைய தினம் இந்த சந்திப்பு நடைபெறுவதாக ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் தமிழ் தரப்போடு இன்றைய சந்திப்பு எதுவுமே இடம்பெற்றதாக இதுவரை அறியக்கூடியதாக இல்லை. அது ஏன் அவ்வாறாக தமிழ் தரப்பினுடைய சந்திப்பு தவறவிடப்பட்டது, அதனுடைய பின்னணி காரணங்கள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக தகவல் கிடைக்கின்ற போது புதிய ஒரு நிகழ்ச்சியிலே நாங்கள் அதை கொண்டு வருவோம். ஆகவே இப்போது ஜெயசங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்து நீங்கள் குறிப்பிட்டதை போன்ற ஒரு நாள் அவசர பயணமாக அவர் வந்து இந்த விடயங்களை, என்றால் இதிலே இருதரப்பு உரையாடல்களுக்கோ உடன்பாடுகளுக்கோ இல்லை பேச்சுவார்த்தைகளுக்கோ இந்த விதமான சூழல்களும் இல்லை. இது ஒரு சம்பிரதாயபூர்வமாக பயணம் என்ற அடிப்படையிலே ஒரு நாள் பயணமாக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஏன்னால் இங்கே வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலமாக ஒரு உடன்பாடுகள் எட்டப்படுவதாக இருந்தால் 2 நாட்கள் 3 நாட்கள் அவர்களுடைய பயணம் என்பது திட்டமிடப்படும். வெறுமனே ஒரு சம்பிரதாயபூர்வமாக அவருடைய அழைப்பை கொடுத்துவிட்டு சம்பிரதாயபூர்வமாக தங்களுடைய நிலைப்பாடுகளை இவர்களுடைய விடயங்களை நாடு பிடித்து பார்க்கக்கூடிய வகையிலான சந்திப்பாக பயணமாக திட்டமிடப்பட்ட காரணத்தினால் இது ஒரு நாள் பயணமாக அவர் வந்து திரும்பி இருக்கின்றார். ஆனால் இதன் மூலமாக இலங்கை அரசியலில் இந்தியா தன்னுடைய வகிபாகத்தை தொடர்ந்து தக்க வைக்க முற்படுகின்றது என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி. அவருடைய பயணம் தொடர்பாக நீங்கள் உறவுகளுக்கு விடயத்தை தந்ததற்கு நன்றி. பயணம் ஒரு விதத்தில் ஏற்கனவே எல்லாம் ஒழுங்கு செய்து சில விடயங்களை நடத்தி இருக்கிறார்கள் என்று தெரிய வருகின்றது. குறிப்பாக 50 தமிழக மீனவர்களை விடுதலை செய்திருக்கிறார். இவருடைய பயணத்தின் பொழுது விடுதலை செய்திருக்கிறார்கள். இந்த நல்லெண்ண விடயங்கள் என்ன செய்தியை கூறுகின்றது? புது அரசு தலைவருக்கும் வெளிவார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கருடைய வருகையும் இவர்களுடைய சந்திப்புக்கும் இது என்ன செய்தியை கூறுகிறது?
உண்மையில இது நீதிமன்ற தீர்ப்புகள் தொடர்பாக நாங்கள் ஆட்சேபனை அபிப்பிராயங்களோ தெரிவிக்க முடியாது. இருந்த போதும் இரு நாட்டு மீனவர்களுடைய விவகாரம் என்பது எவ்விதமான ஒரு நிரந்தரமான தீர்வுகளையும் காண முடியாது. இரு நாட்டினுடைய நலன்களையும் அவர்களுடைய உறவுகளினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையிலுமே இது ஒரு சிக்கலுக்குரிய விடயமாக ஆக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் இந்த இடத்துல சுட்டிக்காட்டித்தான் ஆக வேண்டும். என்றால் உண்மையிலே இவ்வாறு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் இரு நாட்டு அரசுகளினுடைய ஒரு நல்லிணக்கம் இல்லை அவர்களுக்குள்ளே எட்டப்படுகின்ற இணக்கப்பாடுகளின் அடிப்படையிலே அவர்கள் விடுவிக்கப்படுவதும் காலத்துக்கு காலம் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த இந்தியாவிலே தேர்தல் நடைபெற்ற போது அந்த தேர்தலுக்கு அண்மித்ததாக ஒரு கடுமையான ராஜதந்திர நெருக்கடியை இந்தியா பிரயோகித்து அதன் மூலமாகவே இங்கே இருந்த மீனவர்களை அவர்கள் விடுவித்தார்கள். இப்போது கூட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி அங்கே ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மீனவர்களுடைய கைது விவகாரம். ஆகவே அங்கே எப்போதுமே இந்த மீனவர் விவகாரம் என்பது ஒரு வாக்கு அரசியலோடு சம்பந்தப்பட்ட காரணத்தினால் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் அங்கே இந்த விடயம் என்பது எப்போதுமே ஒரு ஒரு உணர்வுபூர்வமான விடயமாக அது பார்க்கப்படுகின்றது, ஒரு பரபரப்பான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே கலாநிதி ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை வந்து செல்கின்ற போது அவர்கள் இந்த புதிய அரசாங்கத்தோடும் தங்களுடைய உறவு நிலையை எவ்வாறு தாங்கள் வைத்திருக்கின்றோம் என்பதை இந்திய ஒன்றியத்துக்குள்ளாக காட்ட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இதற்காக அவர்கள் பல விடயங்களை அவர்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போன்ற அவர்களுடைய பயணத்துக்கு முன்னதாகவே அவர்கள் திட்டமிட்டிருக்க கூடும். இந்த ஒரு வெற்றிகரமான செய்தியோடு இந்தியா திரும்பி இருக்கின்றார். கலாநிதி ஜெயசங்கர் அவர்கள் இலங்கையில கால் பதிக்கின்ற போது இந்த மீனவர்கள் சிறையிலே இருந்தார்கள். அவர் இலங்கையிலே கொழும்பிலிருந்து அவர் விமானம் ஏறுகின்ற தருணத்திலே 50 மீனவர்கள் விடுதலை என்ற செய்தியோடு அவர் அங்கே தமிழ்நாடு இந்தியா திரும்பி இருக்கின்றார் என்று சொன்னால், இந்தியா தன் மீளவும் தன்னுடைய ராஜதந்திர நடவடிக்கையின் ஊடாக தன்னுடைய கை ஓங்கி இருக்கின்றது என்பதை இந்திய ஒன்றியத்துக்குள் நிரூபிக்க முற்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இதன் மூலமாக பார்க்க முடியும். இதே பருத்தித்துறை கடல் பரப்பிலும் நெடுந்தீவு கடற்பரப்பிலுமாக கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட, நான் நினைக்கின்றேன் 54 55 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கடந்த செப்டம்பர் மாதத்திலே செப்டம்பர் 21ஆம் தேதி பருத்தித்துறையில 37 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற தினத்தன்று பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து 37 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதுதான் அந்த 37 பேரும் நிபந்தனை அடிப்படையிலே 10 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சாதாரண சிறை தண்டனையோடு அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே படகு உரிமையாளர்களுக்கு ஒரு வகையிலும் ஏனையவர்களுக்கு ஒரு வகையிலுமாக நிபந்தனைகளோடு அவர்கள் மீளவும் இந்த குறித்த காலத்திலே இங்கே இலங்கை கடற்படை கைது செய்யப்படுவார்களாக இருந்தால் அவர்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஊர்காவல்துறை நீதிமன்றத்திலும் அங்கே நான் நினைக்கிறேன் 18 மீனவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது 13 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனைய 5 பேரும் அவர்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அதிலே படகு உரிமையாளர்கள் ஏற்கனவே ஒருவர் முன்னர் ஒரு நிபந்தனை அடிப்படையிலே ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை மூலமாக அவர் விடுவிக்கப்பட்ட நிலையிலே அந்த ஒத்திவைக்கப்பட்ட காலத்துக்குள் அவர் இரண்டாவது தடவையாக இலங்கைக்குள் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலே அவர் விடுவிக்காமல் அவருக்கு தொடர்ச்சியாக சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் 5 பேர் சிறை தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏனைய 50 பேரும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு நல்லெண்ண அடிப்படையிலான நடவடிக்கையாக இருந்தாலும் இவ்வாறு இருதரப்பு நாடுகளும் கைது செய்வதும் என்று ஒரே நாளிலேயே ஆயிரக்கணக்கான படகுகள் இலங்கை கடற்பரப்பு எல்லை தாண்டி வருகின்றது. ஆனால் கைது செய்யப்படுகின்ற சம்பவங்களை பார்த்தீர்களானால் ஒரு 2 படகு, 3 படகு, ஒரு அதிகபட்சமாக ஒரு 5 படகு, அதை சேர்ந்த ஒரு 50 பேர், 40 பேர், 20 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அங்கே 2500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இருக்கின்றன. வடக்கு கடற்பகுதியிலே கணிசமாக கிட்டத்தட்ட 500-லிருந்து 1000 வரையான விசைப்படகுகள் எல்லை தாண்டி வருகின்றன. அவ்வாறு வருகின்ற போது ஆயிரக்கணக்கான மீனவர்கள் அதிலே வருகின்றார்கள். இவர்கள் ஒரே நடவடிக்கை இந்த பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டுமாக இருந்தால் இலங்கை கடற்படை அத்தனை பேருமே கைது செய்ய வேண்டும், இல்லை அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இவர்கள் கண்துடைப்பு நடவடிக்கையாக இவ்வாறு கைது செய்வதென்பது இந்தியாவிடமிருந்து ராஜதந்திர அழுத்தங்கள் எப்போதெல்லாம் தலை தூக்குகின்றதோ அப்போதெல்லாம் கடலிலே சென்று இந்திய மீனவர்களை பிடித்துக் கொண்டு வருவது. அப்ப நாங்கள் ஏற்கனவே இதைத்தான் கூறி வருகிறோம். இருகோட்டு தத்துவத்தின் அடிப்படையிலே இந்தியா எப்போதெல்லாம் தலையீடு செய்கின்றதோ அரசியல் தீர்வு விடயம், 13வது திருத்த சட்டம், இப்படியாக தமிழ் மக்களுடைய விடயங்கள் சம்பந்தப்பட்டதாகத்தான் இந்தியாவுடைய அழுத்தங்கள் இலங்கை அரசாங்கத்தின் மீது பிரயோகிக்கப்படும். அவ்வாறு இவ்வாறு வெளிவிவகார அமைச்சரோ இல்லை பிரதமரோ இல்லை முக்கிய குழுவினரோ இலங்கை வருவதற்கு முன்னர் இவர்கள் கைது செய்கின்ற போது அரசியல் தீர்வு விடயத்துக்கு பதிலாக மீனவர் விடுதலையை முதன்மைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனையை இவர்கள் கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே அரசியல் தீர்வு விடயம் ஒரு பெரிய கோடாக இருக்கின்ற போது அதை விட பெரிய கோடாக போடக்கூடிய விடயம் இந்த மீனவர் பிரச்சனை. ஆகவே அவர்களை இந்தியாவை தொடர்ச்சியாகவே தங்களுடைய கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்கின்ற அணுகுமுறையாகத்தான் இலங்கை அரசாங்கம் இந்த கடற்படையினர் மூலமாக இவ்வாறு செய்கின்றார்கள். உண்மையிலே இந்த பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டுமாக இருந்தால் பெரிய விஷயம் இல்லை. இன்று ஒரு உலகமே வியக்குகின்ற ஒரு முப்படையோடு உண்மையிலே கடலிலே பல தசாப்தங்களாக இலங்கை கடற்பரப்பிலே ஆதிக்கம் செய்தது விடுதலை புலிகளுடைய கடல் புலிகள் அமைப்பு.
இலங்கை கடற்பரப்புக்குள் எந்த சர்வதேச நாடுகளும் எந்த சர்வதேச சக்திகளும் கடல் பரப்புகளை உள்நுழையாதவாறு அந்த விடுதலை புலிகளுடைய ஆதிக்கம் தான் இலங்கை கடற்பரப்பை பாதுகாத்தது என்பது இந்த இராணுவ வல்லுநர்களை வெளிப்படையாக ஒத்துக்கொள்கின்ற விடயம். அப்படிப்பட்ட விடுதலை புலிகளுடைய கடற்படை கட்டமைப்பையே மீறி அவர்கள் அந்த கடல் ஊடாக அவர்கள் தப்பிச் செல்லாத வகையில பல அடுக்கு பாதுகாப்புகளை போட்டு ஒரு யுத்த வலயம் வடக்கு மாகாணத்தினுடைய பெரும்பாலான கடல் பிராந்தியத்தை அவ்வாறான பல அடுக்கு பாதுகாப்புக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த அந்த யுத்தத்தை முடிவு கொண்டு வந்ததாக மாறுதட்டுகின்ற இலங்கை அரசாங்கமும் இலங்கை கடற்படையும் தமிழ்நாட்டிலிருந்து மீன் பிடிக்க வருகின்ற படகுகளை இவர்களால் அவ்வாறு தடுத்து நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் நினைத்தால் செய்யலாம். ஆகவே இந்த கைதுகளும் விடுவிப்பு நடவடிக்கைகளும் வெறும் கண் துடைப்பு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே ஒரு தீராத இந்த மீனவர் விவகாரம் என்பது தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் அது இலங்கை அரசாங்கத்துடைய கைகள் தான் இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள் சட்டவிரோதமாக வருபவர்களை தடுத்து நிறுத்துவதோ இல்லை சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை கைது செய்து உரிய தண்டனைகளை வழங்குவதோ அது சட்டத்தினுடைய ஏற்பாடு. அதை நிறைவேற்றாமல் இவர்களை அனுமதிப்பது என்பது வடக்கு பொருளாதாரத்தை அழித்து வடக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளிப்பதனூடாக வடக்கு மக்களை ஒரு நிர்கதியான நிலைமைக்கு கொண்டு வருவது. ஆகவே இந்த அரசாங்கம் இப்ப இந்த அநுரகுமர திசநாயக்க அரசாங்கம் நிச்சயமாக அவர் அந்த தேர்தலை சந்திக்கின்ற போது அந்த கைதுகள் நடைபெற்றது. ஆனால் இன்று அந்த விடுதலையினுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது இந்த அரசுகள் மாறினாலும் இந்த காட்சிகள் மாறாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அநுரகுமர திசநாயக்க அரசாங்கத்திலும் இந்த மீனவர் விவகாரம் என்பது எப்படி கையாளப்பட போகின்றது, இந்தியாவினுடைய தொடர்பாக இந்தியாவோடு இவ்வாறான ராஜேந்திர பூச்சாண்டி விளையாட்டுகளிலே இந்த மீனவர் விவகாரம் என்பது ஒரு பலிக்கடாக போகின்றதா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் இந்த இடத்துல எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த முதல் நடவடிக்கையிலேயே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாகவே அநுரகுமர திசநாயக்க அரசாங்கம் இந்தியாவிடம் அடிபணிந்திருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இதன் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வரை அநுரகுமர திசநாயக்க அரசாங்கத்துக்கு ஒரு நித்திய கண்டம் பூரண ஆயுசு போன்ற ஒரு நெருக்கடியோடு தான் இவர்கள் பயணிக்க வேண்டியதாக இருக்கின்றது என்றால் அதிரடியாக செய்வதற்கு இவர்கள் மனம் இருந்தாலும் சில விடயங்களை செய்ய முடியாதவர்கள் எல்லோரையுமே பகைத்து கொண்டால் அது நவம்பர் 14ஆம் தேதி தேர்தலிலே பிரதிபலிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதன் காரணமாக இவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கின்றார்கள் என்று போன்று தெரிகின்றது. எதுவாக இருந்தாலும் நவம்பர் 14ஆம் தேதி பிறகு பொறுத்திருந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த மீனவர் விவகாரத்திலே இந்தியாவுடைய கை ஓங்கி இருக்கின்றது. அநுரகுமர திசநாயக்க அரசாங்கத்துக்கு இது ஒரு முதல் சறுக்கலாகத்தான் நாங்கள் இதை பார்க்க முடியும்.
முழு அதிகாரம் இருந்தால் தானே அதிரடியாக பல விடயங்களை செயல்படுத்தலாம். இப்பொழுது கொஞ்சம் பதுங்கி பதுங்கி தானே செயல்பட வேண்டிய நிலைமை இருக்கின்றது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு வரும் வரை. நன்றி ராமேந்திரன். தாயகத்திலிருந்து இன்றைய எங்களுடைய தமிழ் தரப்பு, குறிப்பாக சுமந்திரனுடைய நரித்தந்திரத்தையும் அவருடைய அநுரகுமர திசநாயக்காவுடன் சந்தித்த விடயங்களை தந்ததற்காக நன்றி. நிறைவாக மீனவர்கள் பிரச்சினை தொடர்பான விடயங்களையும் பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.